பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்க காட்டுல வந்து பெருசு பெருசா வந்து இந்த பாருங்க அவரைக்காய் பாருங்க, பெருசு பெருசா காய்ச்சிருக்குது பாத்தீங்களா? நல்லா மருந்து போடாம எவ்வளவு பெருசு வரும். இதெல்லாம் வந்து இந்த உள்ளெல்லாம் வந்து இந்த புல்லுலாம் புடுங்கி புடுங்கி விட்டோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் பெருசு பெருசு பெருசா இன்னும் காய்க்கும். கொத்து கொத்து கொத்தா பாரு, பூலாம் வருது பாரு, நல்லா கொத்து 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 கொத்தா சூப்பரா.
ஏய் நிஷா, ஏ வீட்டுல எங்கெங்க தேடுறது உன்னை?
ஏய்
இங்க என்னடி மயிர் பண்ண?
மேல உயர மாதிரி ஓடாரு அப்படி கத்திக்கிட்டு பைத்தியம் மென்டலு.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
எதுக்கு அப்படி கத்துற நீ?
இப்ப எதுக்கு இங்க வந்த காட்டுக்க?
இங்க பாரு, காய் பாரு, பெருசு பெருசா காய்ச்சிருக்குது பாரு, தெரியுதா உனக்கு?
ஆமா, நல்லா பெருசு பெருசா பெருசு பெருசா காய்ச்சிருக்கு. என்ன கவனிக்காம இங்க என்னத்துக்கிட்டி வந்த?
ஆமா, உன்னை கவனிப்பாங்க. நீயே ஒரு எருமை மாடு ஓட இருக்க. நீ புடுங்கு புடுங்கடா. ஏய் இங்க என்ன பண்ற?
இப்ப வேற என்ன பண்ண சொல்ற?
நான் அங்க புடுங்கன்னு சொன்னேன்.
அவரைக்காயா? அது தெளிவா சொல்லணும்.
நீ அவரைக்காய் ஒண்ணும் புடுங்க தேவையில்லை, பெருசு சின்னதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து பார்த்து கரெக்டா புடுங்கணும். அதை விட்டு நீ அதை புடுங்க வேணாம், அதை பார்க்காத.
ஆ, இப்ப எனக்கு ஒரு யோசனை வருது, என்னன்னு சொல்லட்டுமா?
கீழே புல்லுலாம் புடுங்க இது மாதிரி
கோவப்படாம கேள.
சொல்லு. நான் சொல்லு.
இது வந்து இது வந்து பெரிய அவரைக்காய், இது வந்து சின்ன அவரைக்காய். அதாவது ஒண்ணு நீ, ஒண்ணு நான், இன்னொன்னு நீ, அப்படிதானே நம்ம வாழ்ந்துட்டு போறோம்.
மயிர் உன் வாய் எடுத்து வச்சு போட பைத்தியம். இது பண்ண புடுங்க,
இப்ப என்னத்துக்கு என்ன திட்ட?
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கிறது. பில்லு புடுங்கடா, உள்ள புடுங்கடா தானே நல்லா காய் நல்லா கொத்து கொத்தா போற. எல்லாம் அங்கெல்லாம் போய் எவ்வளவு காய் காய்ச்சிட்டு போய் நல்லா கொத்து கொத்து கொத்தா.
கொத்து கொத்தா காய்ச்சிட்டு இருக்குது. ஏம்மா எல்லாம் ஆசையா தான் இருக்குது எனக்கு. வந்து ஏதோ ஏதோ ஆசையா இருக்கு.
நீ ஒண்ணுத்துக்குமே லாக்கி கிடையாது, சரியா?
அப்புறம் எதுக்கு ஆறு மாசம் வாழ்றதுக்கு டைம் கொடுத்தா?
நீ ஒண்ணுத்துக்குமே லாக்கி கிடையாது. நான் என்ன சொல்றேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ பில்லு புடுங்கு, அப்புறம் புடுங்கிட்ட அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பூசி பூச்சி மருந்து மாதிரி அடிச்சுன்னு வச்சுக்க, கொஞ்சம் காயெல்லாம் இதுவாகும், நல்லா பெருசு பெருசா வளரும்.
ஏ இங்க பாரு, ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
சொல்லு,
ஏன் என்ன இப்படி தவிச்சுக்கிட்டே எங்கெங்க போயிட்டு இருக்கிற?
என்ன தவிச்சுக்கிட்டு உனக்கு எங்க போயிட்டு இருக்காங்க?
பல யோசனைகள் வருது.
என்ன யோசனை வருது உனக்கு? மயிறு யோசனை தான் உனக்கு வரும், ஒண்ணுமே இல்லாத ஒரு யோசனை தான் வரும்.
சரி, நீ எல்லாம் என்னால எதுவும் பண்ண முடியாது. என்னால வந்து ஒரே ஒரு விஷயம் தான் பண்ண முடியும், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவேன்.
ஆ போ, அதுக்கு வேற யாரெல்லாம் போய் பாரு.
சரி,
மாசம் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறானா? ஆ
இப்ப நீ வந்து புல்லு பிடிங்கிட்டு வீட்டுக்கு வந்து சரி, நான் கிளம்புறேன்.
ஏ புடுங்கடா.
அப்ப நான் உன்னையே பிடுங்குறேன்.
ஏய்.
வா.